அல்லாஹு சய்யிஆத்திஹிம் ஹஸனாத்தின். நீ எவ்வளவு பாவம் செய்தாயோ அத்தனை பாவத்தையும் நான் நன்மையாக மாற்றி விடுகிறேன். அல்லாஹ் அக்பர். நம்மில் விபச்சாரம் செய்தவர்கள் உண்டு, நம்மில் ஆபாச படங்கள் பார்த்தவர்கள் உண்டு, நம்மில் வட்டி வாங்கியவர்கள் உண்டு, நம்மில் ஃபர்தான தொழுகைகளை கதா செய்தவர்கள் உண்டு, நம்மில் பிற மனிதர்களுக்கு அநீதம் செய்தவர்கள் உண்டு, அல்லாஹுவினுடைய விஷயத்தில் வரம்பு மீறி நடந்தவர்கள் நம்மில் உண்டு. எவ்வளவு பாவங்களை அல்லாஹ் எழுதி வைத்திருப்பார். அல்லாஹ் கஃபூருன் ரஹீமுன், மன்னிப்பவன் இரக்கமுடையவன். அவன் முன்னால் நாம் சரணடைந்தால், அவனுக்கு முன்னால் நாங்கள் கண்ணீரை வடித்தால், எம்முடைய பாவங்கள் எவ்வளவு இருந்ததோ அவ்வளவு பாவத்தையும் யுபத்திலுல்லாஹு சய்யிஆத்திஹிம் ஹஸனாத், நன்மைகளாக நாம் அதை புரட்டி விடுவோம், மாற்றி விடுவோம் என்பதாக அல்லாஹ் பதிவு செய்கிறான் என்று சொன்னால்.